அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி V M L masthiri சேனலில் பார்க்க போகிறது roof plasting செய்வது எப்படி, லைஃப்பில் ப்ராப்ளம் வராமல் தடுப்பது எப்படி, நிம்மதியாக லைஃப்பில் இருப்பது எப்படின்றது பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ப்ராப்ளம்ஸ் என்ன வருதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும்னா மழை காலத்தில் வீடு நல்லா இருக்கணும். வீடு நல்லா இருக்கணும்னா மேலே இருக்கிற roof நல்லா இருக்கணும். மொட்டை மாடி மொட்டை மாடியில் தண்ணி நின்றுக்குச்சுன்னா Leakage ப்ராப்ளம் ஆகும். கீழே தண்ணி ஒழுகும். அப்புறம் உள்ளே வந்து அந்த கம்பி உள்ளே போயிட்டு துருவை பிடிச்சிக்கும். துரு பிடிச்சின்னு கம்பியெல்லாம் கட்டாகும். மா concrete வந்து தரம் கம்மியாகி அப்படியே மண் மண்ணாக கொட்டும். மேலே வந்து மாடி மேலே வந்து மண் மண்ணாக எழும். அப்புறம் க மழை காலத்தில் கருப்பாகும். பினிஷிங் சரியாக பண்ணலைன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. முக்கியமாக பார்க்க வேண்டியது slope கொடுக்கறதே. slope கொடுக்கறது கொஞ்சம் மிஸ் ஆனாலும் தண்ணி அப்படியே அப்படியே நிற்கும். வாழ்க்கை ஃபுல்லாக தொடப்படுத்துன்னு பெருக்கினே உக்கார வேண்டிய வேலை வரும். பாருங்கள், இந்த slope நாலு மூலையில் நாலு measurement இல் நாங்கள் இப்போது level கட்டிட்டு இதை ஃபுல்லாக காட்ட போகிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விஷயம் நாங்கள் துல்லியமாக தெளிவாக உங்களுக்கு காட்ட போகிறோம். இதில் ஒரு இடத்துல கூட மிஸ் ஆகாமல் ஸ்டார்டிங்லேருந்து டாப்லேருந்து டாப் வரையும் ப்ளஸ்ஸு மறுநாள் தண்ணி கட்டுற வரையும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ இருக்குது. பார்த்து பய பயன்பெறுங்க. எல்லாரும் பயன்பெறணும் பெறணுமென்றது தான் நாங்கள் இந்த வீடியோவை விட்டுன்னு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வேலையை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கலான்ட்டு தான் நான் இத்தனை நாளாக வீடியோ போடணும் போடணுன்ட்டு ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ணி அது சேனலெல்லாம் சரியாக போகாமல் இப்போது புதுசாக ட்ரை க்ரியேட் பண்ணி இப்போ தான் விட்டுன்னுக்கிறேன். பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச வேலையை எல்லாருக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் building கில் என்னென்ன வருதோ எல்லாத்தையும் ஒவ்வொரு வீடியோவிலையும் நாங்கள் விளக்கி விளக்கி நான் சொல்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கிறது தான் நான் செய்வேன். இதில் வந்து நான் மிஸ்டேக் இருக்கிற வீடியோவை ஒரு ஒன்று கூட நான் லைஃப்பில் போட மாட்டேன் நான். ஏன்னா எனக்கு இது பர்ஃபெக்ட்லி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணுன்ற போகிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிம்மதியை தேடி பயணிப்போம் வாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு செய்யக்கூடியது இந்த mold மேலே, அதாவது மாடி மேலே சுத்தமாக பிரிக்கணும். கொஞ்சம் கூட டஸ்ட்டு மண் எதுவுமே இருக்கக்கூடாது.
ಸಾಕು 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 ಸಾಕು.
ரெண்டாவது ஃபஸ்ட் தூள் சிமெண்ட், எல்லா பக்கமும் சிமெண்ட் தூள் அப்ளை பண்ணணும். தூ சிமெண்ட் தூள் அப்ளை பண்ணிவிட்டு water ப்ரூஃப் ஆயில், இந்த டாக்டர் பிக்சல் water ப்ரூஃப் ஆயிலை தண்ணியில் மிக்ஸ் பண்ணின்னு அந்த தூள் சிமெண்ட் மேலே தெளிச்சிட்டு நல்லா தொடப்பம் எடுத்துன்னு ஆட்டணும்.
ಈಗ ಸಣ್ಣ ಬಕೆಟ್ ತಗೊಂಡು ಚೆಲ್ಲಂಗೆ.
பாருங்கள், இந்த மாதிரி தொடத்தில் நல்லா ஆட்டணும், எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணணும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். Leakage ஆகாமல் இருக்கணும்னா இந்த concrete டை நல்லா பிடிச்சிக்கணும், சிமெண்ட்டை பிடிச்சிக்கணும்னா இந்த மெத்தடை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாவது மிக்ஸ் பண்ணுறது.
எங்களுக்கு எங்கள் சைட்டில் சீ சேண்ட் இருக்குது. அதை வந்து பதினாலு பாண்டில் ஒரு மூட்டைக்கு யூஸ் பண்ணுறோம், சின்ன பாண்டிலில். நீங்கள் பெரிய பாண்டில் எடுத்துக்கினீங்கன்னா எட்டு பாண்டில் போடுறது நல்லது. அதே மாதிரி ஜெல்லி வந்து பதினாறு பாண்டிலி இல்லை பதினேழு பாண்டிலி யூஸ் பண்ணுவோம், கொஞ்சம் ப்ளஸ்ஸாக பண்ணுவோம். பாருங்கள், எங்களுக்கு எங்கள் மெட்டீரியல் பத்தலைன்னு கீழேருந்து கொஞ்சம் எடுத்துன்னு இருக்கோம். ஜெல்லி, பட்டாணி ஜெல்லி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நாங்கள் வந்து டென் எம்எம் சைஸில் எனக்கு கொடுத்துருக்காங்க, அதை யூஸ் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், concrete மிக்ஸ் ஆனதும் water proof oil, doctor Fixit water proof oil நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதை நாலு மூட்டையிலேருந்து அஞ்சு மூட்டைக்கு யூஸ் பண்ணலாம். ஒரு லிட்ரு நாங்கள் டோட்டல் ச இந்த ஸ்லாபுக்கு ஒன்றரை litre water proof oil use பண்ணியிருக்கிறோம். இப்போது இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது ஸ்லோப்பிங், வாட்டம் கொடுப்பது எப்படி, தண்ணி நிற்காமல் போவது எப்படி. இந்த இடத்துல ரொம்ப முக்கியமானது, கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த தண்ணி போகிற பாயிண்டாண்ட கீழேருந்து மேலேக்கு பதினெட்டு இன்ச்சுக்கு ஒரு மார்க் கொடுத்துன்னு இருக்கோம். அங்கிருந்து லெஃப்ட் சைடில் ஒரு மா level, அந்த லெவல்லேருந்து level கட்டிக்கிறோம். ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, ஃபஸ்ட்டு level கட்டிக்கணும். ஆல் ரவுண்டு ஒரு அந்த பாயிண்ட்லேருந்து ஒரு measurement, ஏதோ ஒரு measurement கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து ஆல் ரவுண்டும் ஃபஸ்ட்டு level கட்டிக்கணும். level கட்டிக்கினா தான் அங்கேருந்து கீழே மைனஸ் ப்ளஸ் பண்ணிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பாயிண்ட்டாக இருந்தால் நம்ம நான் அப்புறம் சொல்கிறேன் இருங்க. இப்போ வந்து அந்த லைன்ல, இப்போ பாயிண்ட் லைன்லேயே ரெண்டு பக்கம் ரெண்டு மூலியம் level கட்டினுக்கிறோம். இப்போ ரெண்டாவது மூலியம் level ஆயிடுச்சு பாருங்கள், அங்கே எழுதின்னுக்கிறோங்க பாருங்கள். இப்போது மூணாவது பக்கம், மூணாவது சைடில் level கட்டிக்கணும் பாருங்கள். level கட்டுறது பாருங்கள், level கட்டி அது அது மார்க்கு டி மார்க்குன்னு போட்டுக்கிறோம். இது மூணாவது பாயிண்ட், மூணுன்னு போட்டுருக்கேன். உங்களுக்கு தெளிவாக தெரியணுன்ட்டு தான் நான் இந்த calculation தான் பக்காவாக கொடுத்துன்னு இருக்கேன் பாருங்கள். இது நாலாவது பக்கம், நாலாவது பக்கம் வந்து இது லாங் இருக்கும். இந்த இடத்துல எவ்வளோ கொடுக்கணும் மெஷர்மெண்ட்றதை நான் இப்போ சொல்ல போகிறேன் பாருங்க. அங்கே வந்து நாலு பாயிண்ட் நாலு. ஓகே, இப்போ வந்து இந்த தண்ணி போகிற பாயிண்ட்லேருந்து பதினெட்டு இன்ச்சு வச்சுன்னு இருக்கிறோம்
ಹದಿನೆಂಟು ಇಂಚು.
பாருங்கள். செகண்ட் லெஃப்ட் சைடில் வந்து ஃபஸ்ட் பாயிண்ட், இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு பதினேழரை இன்ச்சு வச்சுக்கலாம். அங்கே பதினெட்டு இன்ச்சு இன்ச்சு இது வந்து பதினேழரை வச்சுக்கலாம். பதினேழரை வச்சுக்கினாக்கா நம்மளுக்கு அங்கேருந்து அங்கேக்கு அரை இன்ச்சு வாட்டம் வந்துச்சு. இப்போது நாலாவது பாயிண்டில் போகிறோம். நாலாவது பாயிண்ட் வந்து டோட்டலாக slab வந்து நான் சொல்லிடுறேன், mold slab உள்ளே இருக்கிற உள்ள அளவு சொல்கிறேன். பத்தொம்போதுக்கு இருபது இருக்கிறது measurement. ஓகே, இப்போ வந்து இந்த நாலாவது பாயிண்டில் பதினஞ்சு இன்ச்சு வச்சுக்கலாம். பதினஞ்சு இன்ச்சு வச்சுக்கலாம். கரெக்டாக பார்த்துங்க. பதினஞ்சு இன்ச்சு வச்சாக்கா இந்த மூலையிலேருந்து அந்த பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு டைரெக்ஷன், சென்டர் டைரெக்ஷன் வந்து நம்மளுக்கு இருபத்தி ஆறு அடி இருபத்தி ஏழு அடி டைரெக்ஷன் இருக்கும். அதனால் இந்த மூலையில் மூணு இன்ச்சு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூணாவது பாயிண்ட் பாருங்க, மூணாவது பாயிண்டில் புல்லு போட்டுன்னு இது வந்து பதினாறு இன்ச்சு வச்சுக்கலாம். பதினாறு இன்ச்சு வச்சோம்னா பாயிண்ட்டுக்கும் இங்கேயும் ரெண்டு இன்ச்சு வாட்டம் இருக்கும், slope. ஓகே, பார்த்துக்கோங்க. இது மெயின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டு இன்ச்சு வாட்டம் கொடுக்கலாம். இருபது அடி நீட்டு, இங்கேருந்து இருபது அடி நீட்டு பாயிண்ட்டுக்கு இருக்குது. அதனால் ரெண்டு இன்ச்சு வைக்கலாம், போதுமானது. இதுதான் கரெக்டான இது slope பண்ணுறது. பாருங்க, பதினாறு இன்ச்சு வச்சுருக்கிறோம். இங்கே எழுதிக்கணும் பாருங்கள். மூணாவது பாயிண்ட்டு இருக்குது. இது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்லேயும் நம்ம பதினாறு இன்ச்சு வச்சுக்கலாம். இங்கேருந்து பதினேழு அடி இருக்குது, பாயிண்ட்டுக்கு பதினேழு அடி நீளம் இருக்குது, வச்சுக்கலாம். இப்போ வந்து பாயிண்ட்ல இருந்து ரெண்டாவது நம்பர் வரையும் நம்ம புல் போட்டுக்கலாம். பாருங்கள், பதினேழு அடி இருக்குது. அதனால் சென்டரில் ஒரு புல் போட்டுக்கலாம். பாருங்கள், நூலுக்கு ஒரு டைட்டாக இழுத்து பிடிச்சின்னு நம்மளுக்கு எங்கெங்கே வேணுமோ அந்த இடத்துல க்ளீனாக புல் போட்டுன்னு அந்த நூல் கருக்காக செட்டிங் பண்ணணும். இப்படி செட் பண்ணால் தான் நம்மளுக்கு கீழே தண்ணி நிற்காமல் க்ளீனாக போகிறதுக்கு இது ஒரு இது சென்சஸ். இப்போது ரெண்டாவது நம்பர்லேருந்து நாலாவது நம்பர் வரையும் நம்ம நூல் கவர் பிடிக்க போகிறோம். அந்த டைரெக்ஷனில் அந்த டைரெக்ஷனில் வந்து சென்டரில் ரெண்டு புல்லு போட்டுக்கிறோம். பாருங்கள், ஃபஸ்ட் புல் அது, ரெண்டாவது இது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி நம்ம வார்த்தைங்கள் பேசுகிறதுல கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். நம்ம ஏரியாவில் பேசுகிறத நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அது கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது புல் ஆயிடுச்சு. இது மூணாவது நம்பர்லேருந்து பாயிண்ட்டுக்கு வரையும் நாங்கள் புல்லு போட போகிறோம். இதுதான் ரொம்ப மெயினானது. இதுதான் டோனி மலைன்னுவோம் நாங்கள், டோனி மலைன்னுவோம். ஆல்ரவுண்டும் ஹைட் இருக்கும். தண்ணி வர்ற தண்ணி எல்லாமே இந்த இடத்துல வந்து தான் அந்த பாயிண்ட்டுக்கு போகும். அதனால் இது ரொம்ப முக்கியமானது. இதுதான் கரெக்டாக மட்டக்கோல் போடுறதும் சுத்தமாக போட்டுக்கணும். க்ளீனை பார்த்துன்னு பள்ளமேடை பண்ணுங்கனாக்கா தண்ணி நிற்கும். பார்த்துக்கோங்க. க்ளீன் தட்டின்னு அந்த நூல் கவர் வந்து டைட்டாக பிடிச்சிக்கணும். அப்புறம் வந்து நூல் கவர் ஒரே ஒரு நூலுக்கு ஆடணும், அவ்வளோதான். அது ஆடும்போது ஒரு நூல் ஹைட் பண்ணிங்கன்னா நல்லது. இது வந்து பாயிண்ட்லேருந்து ரெண்டாவது பாயிண்ட் வரையும் லைன்லேருந்து ஆப்போசிட் லைன் எதிர்பக்கம் ஒரு மால் போட்டு போகிறோம். இது ஃபஸ்ட்டு மால் இருக்கிறதுக்காக இது புல் போட்டுன்னு இருக்கிறோம்.
பாருங்கள், இப்போ வந்து பாயிண்ட் லைனில் நாங்கள் மட்டக்கால் போட போகிறோம், slope லைன்ஸ்க்கு போகிறோம். பாருங்கள், concrete concrete வந்து இந்த பதத்தில் இருந்தால் தான் நம்மளுக்கு லைஃப் ஃபுல்லு லீக்கேஜ்ன்றது வராது. இது மெயினாக பார்த்துக்கோங்க. concrete வந்து இந்த பதத்தில் இருக்கணும். நான் திரும்ப திரும்ப சொல்லின்னு இருக்கிறேன். நம்ம கட்டியாக போடுறதுனால இது உதிரு உதிராக போட்டாக்கா நல்லா இருக்காது. இந்த பதத்தில் போடுங்க. அது என்ன ஒன்றும் இல்லை, இவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு பார்க்காதீங்க. ரெண்டு மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் இது இது வந்து ட்ரை ஆகிரும். மெயினாக பார்க்குறது இந்த மட்டக்கோல் லைன் மால் போடுறது தான். அந்த புல்லுக்காக, அந்த லாஸ்ட்டில் புல்லுக்காக க்ளீனாக ஒரே லெவலாக இசுத்துக்கலாம். பாட்டம் வந்து ஒரே சமமாக வரணும். கொஞ்சம் மிஸ் ஆனிச்சுனாலும் பள்ளம் ஆகிடும். நம்ம இந்த மெத்தடில் வந்து மட்கோல் போடும்போது எங்கன்னா பள்ளம் இருந்துச்சுன்னா அந்த தண்ணி வந்து பள்ளத்தில் நிற்கும். அப்போ வந்து நம்ம அங்கேயே புரிஞ்சுக்கலாம், இந்த இடத்துல பள்ளம் இருக்குது, தண்ணி நிற்கும் என்றதை இப்பயே தெரிஞ்சிடும். பாருங்கள், நம்ம இஷ்டத்தில் இருக்கிறோம், அந்த தண்ணி வந்து பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த பாயிண்ட்டுக்கு போயிடும். இப்போ ரெண்டாவது எதிர்பக்கம் ஒரு மால் போட்டோம், புல் போட்டோம் இல்லைங்களா, அது மால் போட்டுக்கலாம். க்ளீனாக அதை லைன் பண்ணிக்கலாம். concrete பாருங்கள், இந்த மாதிரி இலக்கமாக இருக்கணும். ஜெல்லி வந்து ப்ளஸில் இருக்கணும், எப்பவுமே அதிகமாக இருக்கணும் ஜெல்லி. ஜெல்லி மட்டும் கம்மி பண்ணாதீங்க எப்பவுமே. கம்மியாக இருந்துச்சுன்னா quality கம்மியாகவும் பார்த்துக்கோங்க. ஜெல்லி எப்பவுமே அதிகமாக இருக்கணும். காங்க்ரீட்டானாவே ஜெல்லி அதிகமாக இருக்கணும், அப்போ தான் quality வரும். நான் ஏன் இப்படி திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா உங்களுக்கு மனசில் படியணும் க க்ளீனாக. அப்போ தான் நீங்கள் செய்யும்போதும் அந்த கவனத்துக்கு வரும். நீங்கள் செய்ய வச்சிங்கன்னா லைஃப்பில் உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. பாருங்கள், இது வந்து மால் இசுக்க போகிறோம். இப்போது எந்த விதத்தில் இசுக்க போகிறோம் பாருங்கள். இது வந்து concrete ரெடி ஆயிடுச்சுன்னா டோட்டலாக ஒன்றரை மணி நேரத்தில் ஒரே ஆள் concrete இசுக்கலாம். இந்த டோட்டல் ஏரியாவும் இந்த பதத்தில் concrete கொடுத்தாக்கா ஒன்றரை மணி நேரத்தில் தாராளமாக இசுக்கலாம். level பண்ணலாம், ஆல்ரவுண்டு concrete level பண்ணலாம். பாருங்கள் எப்படி செய்யணும்னு பாருங்கள். எங்களுக்கு வந்து மத்தியானம் ஒரு மணி ஆயிடுச்சு, கரெக்டாக ஒரு மணி ஆயிடுச்சு. மெட்டீரியல் எல்லாம் கீழே இருந்து எடுத்து போட்டு மேலே ரெடி பண்ணி கொடுக்கறதுல ஒரு மணிக்கு மேலே தான் நான் காங்க்ரீட்டே ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு மணி நேரத்தில் ஒரு மணிலேருந்து ஒன்றே முக்கால் வரையும் முக்கால் பாகம் நைன்ட்டி பர்சன்டேஜ் கம்மி எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் கிளியர் பண்ணிவிட்டு சாப்பாட்டுக்கு போயிட்டு வந்து இன்னும் கொஞ்சம் இருக்கிறத பேலன்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு நாங்கள் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். எப்படின்ட்டு பார்க்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி அந்த மால் இந்த பக்கம் அந்த பக்கம் மால் போட்டுக்கிறோம். மாலுக்காக அந்த concrete க்ளீனாக இஸ்துன்னு தட்டிட்டு பண்ணால் இந்த பதத்தில் இருந்தாக்கா தண்ணி எப்படி Leakage வரும்? நான் கேட்குற கேள்வி, இந்த பதத்தில் தட்டினாக்கா Leakage ப்ராப்ளம் எப்படி வரும்?
வரவே வராது. லைஃப் லாங் உங்களுக்கு இந்த இடத்துல ப்ராப்ளம்ன்றது வரவே வராது. நான் இருபது வருஷமாக நான் இதை ஃபாலோ பண்ணி வந்துன்னு இருக்கிறேன். இதுவரையும் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கூட வரல எனக்கு. அதனால தான் நான் இவ்வளோ கேரண்டியாக நான் சொல்லின்னு இருக்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாரும் செய்யலாம். இந்த பதத்தில் செய்யுங்க பாருங்கள். பள்ளம் இருக்கிற இடத்துலலாம் இஸ்துக்குன்னு கரெக்டாக மட்கோல் க்ளீனாக தட்டிக்கணுமுன்னா பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். ஒரு கொஞ்சம் கூட பள்ளம் மேடுன்றதே இல்லை. பார்த்துக்கோங்க. இந்த பதத்தில் செய்வீங்க. வேலை கற்றுக்கிறவங்க ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டு வேலை கற்றுக்கலாம். பார்த்துக்கோங்க. அப்படியே அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸி மெத்தடு. அதிகமாகலாம் கஷ்டப்பட சிரமப்பட வேண்டியதே இல்லை. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி கலக்கு அப்படி கலக்கு அப்படி போடு இப்படி போடு திருப்பி போடு அப்படியே கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க. மட்டி நம்ம மேலே ஃபினிஷிங் பண்ணோம்னாவே சிலர் வரவே மாட்டாங்க வேலைக்கு. ஐயோ யார் செய்கிறாங்கப்பா, காலெல்லாம் ஓட்ட விழும், அது இல்லை இது இல்லைன்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எப்படி பண்ணலான்னு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். சென்டரில் டோனி மேலே பாருங்கள், பாயிண்ட்டுக்கு போகிறது தண்ணி க்ளீனாக போகிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு இடத்துல கூட தண்ணி நிற்கல பாருங்கள். இதுதான் மெயினு. தண்ணி இந்த மாதிரி கா தட்டும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும் தண்ணி நிற்கிதா இல்லையான்றது இந்த இந்த இடத்துல தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இது வந்து மூணாவது பாயிண்ட்லேருந்து நாலாவது பாயிண்ட் வரையும் நூல் கரு பிடிச்சின்னு புல் போட்டுக்கிறோம். அப்படியே பேலன்ஸ் இருந்துச்சு, இதே போட்டுன்னு இருக்கும் பாருங்கள். போட்டால் அந்தமா அதேமாதிரி level பண்ணிக்கிறோம் பாருங்கள். இப்போ வந்து concrete ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு எங்களுக்கு. இந்த லெவலில் ஆனதும் நாங்கள் இப்போ சாப்பாட்டுக்கு போயிட்டு வந்து ரெண்டு மணி ஒன்றே முக்கால் ஆயிடுச்சு. முக்கால் மணி நேரத்தில் இந்த காங்க்ரீட்டை level பண்ணிக்கிறோம் பாருங்கள். இப்போ கீழே வந்து இது பீ சேண்டு பீ சேண்டு தூள் சிமெண்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது வந்து பதினஞ்சு பாண்டிலுக்கு சின்ன பாண்டிலில் நாங்கள் ஒரு மூட்டைக்கு யூஸ் பண்ணுறோம். இது ஒரு ஒரு மூணு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சும்மா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த concrete மேலே போடுறோம். நம்ம ஒரு மணி நேரம் பிரேக் அந்த மாதிரி வர்றதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக இருக்குது. அப்போ எவ்வளோ தனி தண்ணி இருந்துச்சு பாருங்கள், எவ்வளோ ட்ரையாக இருக்குது. இந்த பீ சாண்ட் தூள் இதுக்கு வந்து தண்ணி போடக்கூடாது. டைரெக்டாக அப்படியே எல்லா பக்கமும் தூவிக்கலாம் பாருங்கள். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. இது வந்து அதிகமாக போட வேண்டியது போடணுன்றது ஒன்றும் இல்லை. மீடியமாக ஒரு என்ன நூல் கவராலோ தப்பமோ இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். அதிகமாகலாம் போட்டுக்காதீங்க. மட்டக்கோளுக்கு வந்தால் போதும் பாருங்கள். எல்லா பக்கம் மாலிஸ்ட் இருக்கும். அந்த எந்தெந்த இடத்துல புல் போட்டோமோ அந்த இடத்துல மட்டக்கோல் போட்டு டைரெக்டாக இஸ்தோம்னா நூல் கவர் பிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு concrete வந்து பக்கா level வைஸ்துன்னு இருக்கும். அதனால் செகண்ட் வந்து மட்கோல்லே நாங்கள் இஸ்துன்னு இருக்கிறோம் பாருங்கள். க்ளீன் இஸ்துட்டு இப்போ வந்து அந்த செவுத்து ஓரத்தில் பார்க்கணும். செவுத்து ஓரத்தில் வந்து லைட்டாக மேடாக பண்ணிக்கணும் பாருங்கள். எப்படி பண்ணுறது பாருங்கள். இந்த ப பதத்தில் இந்த மாதிரி மேடாக பண்ணிக்கோங்க.
கொழுவு பண்ணிக்கணும். நாங்கள் கொழுவுன்னு சொல்லுவோம். சில இடத்துல வார்த்தைங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே, அந்த செவத்துவத்தில் இந்த மாதிரி கொழு பண்ணிக்கலாம். கொழு பண்ணுறது எதுக்குனாலன்னா, மழை காலத்தில் கீழேக்கு வந்து அந்த செவத்து மேலெல்லாம் வர தண்ணியெல்லாம் டைரெக்டாக கே mold மேலே போயிட்டு பாயிண்ட்டு போய் வெளியே போயிடும் தண்ணி. அங்கே வந்து கீழே இறங்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. அதனால தான் சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, சில சரியாக concrete concrete இல்லை, concrete போடுற இடத்துல கா கிராக்குன்றது வர்றதில்லை. நம்ம உதிரு உதிராக போடும்போது அது crack வரும் சில இடத்துல. நம்ம அந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணுறதில்ல. இந்த மெத்தட் தான் நாங்கள் எப்பவுமே யூஸ் பண்ணுவோம். அதனால் கிராக்குன்றது வரவே வராது. அதனால தான் அந்த சைடில் வந்து கொழு வச்சோம்னா கிராக்குன்றது வரவே வராது. பாருங்கள், அந்த கொழு கொடுக்குறது பார்த்துக்கோங்க எப்படி கொடுக்குறோன்ட்டு. நாங்கள் மட்டைக்கோல் போடும்போதே கீழே கொஞ்சம் கொஞ்சம் உழுக்கு பள்ளமே இருந்துச்சுன்னா சுத்தமாக இசுத்துக்கலாம். மெயின் செய்ய வேண்டியது இந்த மட்கோல் போடுறது தான். இதுதான் level, பக்கா slope எல்லாம் சமம் பண்ணுறது. பாருங்கள், எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சைடில் போட்டுன்னு க்ளீனாக கொழு கொடுத்துக்கலாம். நம்ம ஒரு தடவை செய்கிற வேலை லைஃப்பில் நிம்மதியாக இருக்கணும்னா இந்த பதத்தில் செஞ்சுக்கினா ரொம்ப நல்லது. பாருங்கள், ஒரு மாலை அந்த பக்கம் ஒரு மாலை இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போது ரெண்டாவது மாலும் இஸ்துன்னு level பண்ணுறோம். பாருங்கள், மாலை போடுறது பாருங்கள். மட்கோல் வந்து லாங்கில் போடணும், ஷார்ட்டில் போட்டாக்கா பழமேடு வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. இந்த லாஸ்ட்டில் நல்லா இசுக்கணும். ஓகே, ஆல்ரவுண்டும் மட்கோல் போட்டாச்சு. இப்போ வந்து பினிஷிங் பண்ண போகிறோம். பினிஷிங்கு சிமெண்ட் தூள் போட்டு ஆல்ரவுண்டு சிமெண்ட் தூளில் தான் அங்கே ஃபினிஷ் பண்ணுவோம். சிலர் வந்து மனசு கட்டு போட்டு அப்படியே விட்டுட்டு நூல் கரை அடிச்சு போடுவாங்க. அது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்குது.
ನೀರು ಹೊಡಿಕ.
நாங்கள் வந்து இந்த மெத்தடை தான் யூஸ் பண்ணுவோம். இந்த மெத்தடை யூஸ் பண்ணுறதுனால எங்களுக்கு இது வரையும் ப்ராப்ளம்ஸ்ன்றது வரல. பாருங்கள், தூள் சிமெண்ட் போட்டு தெளி போட்டு இசுக்குவோம். ஈரமாக இருந்துச்சுன்னா சிமெண்ட் தூள் போடுவோம். கொஞ்சம் ட்ரையாக ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தெளி தண்ணி தண்ணியாக தண்ணியில் தெளி கலக்கின்னு தெளி போட்டுன்னு இந்த மாதிரி இசுத்துப்போம். கார்னரில் நல்லா நைஸாக கொள்றில் இந்த மாதிரி நைஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் தண்ணி வந்து அப்படியே கீழே வந்துடும், நிற்காது அந்த இடத்துல. அதனால தான் கொழு கொடுக்குறது. பாருங்கள், பினிஷிங் எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். குருமால் இப்படி இஸ்துமனா குருமால் வச்சு நிசுக்கிறோம். இஸ்துமனா அப்படியே நைஸாக வந்துடும்.
மேலே தூள் சிமெண்ட் போட்டு ஃபுல் நைஸ் பண்ணாக்கா crack வரும்ன்றது ரொம்ப பேர் மனசில் பதஞ்சிட்டு இருக்குது. அதெல்லாம் இல்லை. இந்த தூள் சிமெண்ட் போட்டு நைஸ் பண்ணுறது வந்து இந்த நியூஸ் பேப்பர் இருக்குங்க இல்லையா, அந்த திக்னஸில் அதை பண்ணணும். அது நம்ம அதிகமாக செய்யும்போது அதிகமாக அந்த தூ தூள் சிமெண்ட்டு பதத்தை அதிகமாக செஞ்சால் தான் அது crack வரும். பாருங்கள், நாங்கள் போட்டுட்டு அப்படியே பேப்பர் கணம் தான் இருக்கணும். அந்த மாதிரி இஸ்தணும் வெளியே எவ்வளோ இருக்குது இஸ்தணும், லைட்டாக உக்காரணும். பாருங்கள், இந்த திளியானது தூள் சிமெண்ட்டை வந்து மேலே வந்து லைட்டாக இருக்கணும். அப்போது வந்து கிராக்குன்றது வராது, விரிசல் வரவே வராது அந்த இடத்துல. ஆ இந்த மாதிரி பாருங்கள், ஃபுல்லாக இஸ்தரும் வெளியே. எவ்வளோ ஊற்றிருக்குமோ அங்கே எவ்வளோ உக்காரணுமோ அவ்வளோ உக்காரம், மிச்சமெல்லாம் இஸ்தரும் வெளியே. பாருங்கள், ரெண்டு ஒன்றரை ஜக்க தான் ஊற்றினா எவ்வளோ தூரத்துக்கு வந்து பாருங்கள். மறுபடியும் லைட்டாக தூள் சிமெண்ட் தூவின்னு அது பினிஷிங் வர பதத்துக்கு லைட்டாக இசுத்துக்கலாம். லைட்டாக தான் போடணும், அதிகமாகலாம் தூவக்கூடாது. பாருங்கள், இவ்வளோ போட்டோன்னா போதும். அது வந்து கீழே இருக்கிற கலவைக்கு இந்த தூள் சிமெண்ட் போய் அந்த சந்துங்களில் உக்காந்தா போதும். மேலே அதிகமாக திக்னஸ் இருக்கணுன்றது அவசியம் இல்லை. பாருங்கள் எப்படி பினிஷிங் பண்ணுற பாருங்கள். லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு இப்போ மறுபடியும் குருமால் போட்டோம்னா எப்படி வருது பாருங்கள் பினிஷிங். பாருங்கள், பினிஷிங் வந்து இந்த பதத்தில் பினிஷிங் செய்யணும். செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. பார்த்து பார்த்து செய்யணும். இந்த பதத்தில் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், லைஃப்பில் ப்ராப்ளம் வராது, தலைவலி இருக்காது. கொஞ்சம் லைட்டாக சிமெண்ட் போட்டுன்னு ரெடி பண்ணிக்கலாம். எந்த இடத்துல சரியாக வரலையோ அந்த இடத்துல லைட்டாக தூள் போட்டோம்னா வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. பாருங்கள், டாப் பினிஷிங் ஃபைனல் பினிஷிங் வந்து இப்படி. நெக்ஸ்ட் இப்போது ஆல் ரவுண்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நூல் கரை அடிச்சுக்கலாம். டூ பை டூ ஆல் ரவுண்டும் டூ பை டூக்கு மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், டேப்பில் ஒரு பக்கம் வந்து ரெண்டு அடிக்கு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி ஒரு ஒரு மார்க் ஆல் ரவுண்டும் நாலு பக்கமும் போட்டுக்கலாம். இப்படியே மார்க் பண்ணிக்கலாம். நூல் கவர் அடித்தா தான் crack என்ன வந்துச்சுன்னா அந்த நூல் கவர் எங்கே அடிக்கிறோமோ அந்த இடத்துல ஸ்டாப் ஆகிடும். அதனால தான் அடிக்கிறது.
நம்ம மோல்டெலாம் வராத விடுங்க, இந்த பதல் போனீங்க வரவே வராது. இந்த பாருங்கள், எல்லா பக்கம் மார்க் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் காலுக்கு வந்து கோணிப்பை கட்டின்னு இருப்போம். ஏன்னா இந்த பினிஷிங் பண்ணும்போது கோணிப்பை கட்டணுமானா காலுக்கு அது பிச்சின்னு பிச்சின்னு வராது. செருப்பு போட்டணும் இல்லை வெறும் காலில் போனோம்னா பிச்சின்னு பிச்சின்னு வந்துடும் அந்த மேலே போட்டுக்கிற தூள் சிமெண்ட் ஆனது. அதனால தான் கோணிப்பை கட்டினு கோணிப்பை கட்டணும்னா ஒரு இடத்துல கூட கொஞ்சம் கூட வராதனால கட்டின்னு இருக்கோம். நூல் கரு இஸ்து பிடிச்சின்னு டைட்டாக அடிக்கிற பாருங்க, டைட்டாக பிடிச்சின்னு அந்த மார்க் பிடிச்சின்னு அடிக்கிறோம். டூ பை டூங்க பாருங்கள், மார்க் எல்லா பக்கம் ஆல் ரவுண்டு வந்துருக்கு. இது ஓகே, இதாச்சு.
ಮರೆಯ.
இப்போ வச்சு ஒரு பாக்ஸ் பினிஷிங் பண்ணி காட்டுறோம் பாருங்கள்.
ಇದು ಕಾಣ್ತದೆ ಬಾಕ್ಸ್.
ஃபைனலு
ಕಾಣಲ್ಲ, ಬೇಕಾಗಿಲ್ಲ.
லாஸ்ட்டுக்கு நூல் கரைச்சிட்டு இந்த மாதிரி குருமால் அடிச்சுட்டு ஸ்பாஞ்ச் எடுத்துன்னு ஸ்மூத்தாக தட்டணும். ஸ்பாஞ்சு தட்டினா தான் மேலே வந்து லைட்டாக முள்ளு முள்ளாக வரும். இந்த புல்லு மேலே ந நடக்கும்போது எப்படி இருக்கும் அந்த ஃபீலிங்கு இந்த இடத்துல வரும். இது பார்த்துங்க, இந்த மாதிரி தட்டுறதுனால அப்படியே முள் முள்ளாக முள் முள்ளாக ரஃப்பாக இருக்கும். இதே லாஸ்ட் ஃபைனலில் maintain பண்ண எல்லா பக்கமும். மறுநாள் மறுநாள் பாருங்கள், நாங்கள் இஸ்த mold எப்படி இருக்குது பாருங்கள். இது மட்டி இஸ்து ஆல்ரவுண்டு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ தண்ணி விட்றோம் பாருங்கள், எந்த வாட்டத்தில் போகுதுன்னு பாருங்கள். பாருங்கள், தண்ணி விட்டுன்னு இருக்கிறோம், க்ளீனாக போகுது பாருங்கள். கொஞ்சம் கூட நிற்கவே நிற்காது. மறுநாள்ல இருந்து ஒரு பதினஞ்சு நாள் ரொப்பிக்கும் தண்ணி கட்டுங்க. அந்த பாயிண்ட் ஆண்ட கொஞ்சம் எதனா சிமெண்ட் வச்சுட்டு தண்ணி போகாத மாதிரி பண்ணிவிட்டு ஆல்ரவுண்டு கட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோங்க டோட்டல் building கில் என்னென்ன வருதோ, என்னென்ன மிஸ்டேக் வருது, எப்படி செஞ்சால் லைஃப்பில் நிம்மதியாக இருக்குன்றதை நாங்கள் விளக்கி சொல்கிறோம். நம்ம வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வர வீடியோவும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்து பயன்பெறலாம். பாருங்கள், தண்ணி நிற்கிது பாருங்கள். நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் நல்லா இருக்கட்டும், நம்மளும் நல்லா இருக்கலாம். லைஃப்பில் இருக்கிற வரையும் நிம்மதியாக இருக்கணும். இந்த மெத்தட் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த மெத்தடில் செஞ்சால் ப்ராப்ளம் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ப்ராப்ளம் வராதுன்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். Thank you friends, next வீடியோவில் பார்க்கலாம். Good bye.